அனைத்து நிலக்கடலை சாகுபடி விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் வணக்கம்ங்க.
இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 25/3/2025ங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் விலை பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தம் 850 மூட்டைகள் நிலக்கடலைக்காய் விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இதில் ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் 61 ரூபா 30 காசுல இருந்து அதிகபட்சமாக 74 ரூபா 50 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே காஞ்ச நிலக்கடலைக்காயோட விலைங்க. சராசரியாக பார்த்தீங்கன்னா 73 ரூபா 9 காசுக்கு ஒரு கிலோ கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து ஏலத்தில் யார் கூறி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அலாட் ஆகுங்க. ஏலம்ங்கிறது மறைமுக ஏலம், யார் அதிகமாக கோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்கள் பகுதியில் நிலக்கடலைக்காய் தோட்டத்தில் என்ன விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.